நல்ல முறையில் இயக்கியிருக்காங்க. தயாரிப்பாளர்களுடைய வாழ்த்துக்கள், நன்றி. இயக்குநருடைய வாழ்த்துக்கள். இந்த படம் நல்லா வரும், சிறந்த வெளிவரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. முழு படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது எல்லோரும் ஒற்றுமையாக இருக்குன்ற ஒரு எண்ணத்துல கொடுத்துருக்காங்க. அவங்க பாராட்டக்கூடிய ஒன்று. எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் நல்லது. வாழ்க்கையில வந்து எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும்ன்ற ஒரு கருத்து வலியுறுத்துவது மிக முக்கிய நோக்கம். அவங்க நோக்கம் பாராட்டக்கூடிய வாழ்த்துக்கள்.
சார் சார் நடிகர் சார் நடிகர் வந்து பிரச்சாரத்தின் போது வந்து உங்க விஜய் வந்து பிரச்சாரத்தின் போது.
வாழ்த்துக்கள், நன்றி.
படையாண்ட மாவீரா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி உலகம் முழுக்க திரையிடப்பட இருக்கிறது. நாங்கள் எப்பொழுதும் பெரிதும் மதிக்கிற ஒரு அப்பு அழுக்கற்ற ஒரு அரசியல்வாதியாக தொடர்ந்து பல முறை முதலமைச்சராக இருந்த எங்களுடைய ஐயா புதுவை முதலமைச்சர் அவர்களை நேர்ல சந்திச்சு எங்களுடைய படத்தின் முன்னோட்டத்தை, பாடல்களை நாங்க வந்து அவருக்கு காட்டினோம். ஒரு தாய்மை குணத்தோட அதை அவர் ரசிச்சு கொண்டாடி ஊடகவியலாளர்கள்லாம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்குல்ல, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டு எங்களை மனமோந்து அவர் வாழ்த்தினதும் ஆசீர்வதித்ததும் எங்களுக்கு மறக்க முடியாதது. ஏன்னா இங்க பாண்டிச்சேரிக்கு அருகில இருக்கிற பண்ருட்டி, விருத்தாச்சலம், நெய்வேலி, ஆஹ் கொஞ்சம் தள்ளி இருக்கிற அரியலூர், கும்பகோணம், இந்த பகுதிகளில் படப்பிடிப்பை நடத்தி அதுவும் தமிழ் திரைப்பட உலகில் இருக்கிற மிக முக்கியமான நடிகர்கள் சமுத்திரகனி, சரண்யா பொன்வண்ணன், இளவரசு, ஆடுகளம் நரேன், ஆஹ் இப்படி நிழல்கள் ரவி, தலைவாசல் விஜய், இப்படி எண்ணற்ற கலைஞர்கள், பாகுபலி வெல்லன் பிரபாகர், ஆஹ் மதுசூதன ராவ், ஆஹ் இப்படி பல பல கலைஞர்கள் இந்த படைப்புல நடிச்சிருக்காங்க. ரெண்டு முறை தேசிய விருது வாங்கின ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. சாம்சிஎஸ் பின்னணி இசை, ஆஹ் புஷ்பா டூக்கு அப்புறம் அவர் வந்து ரொம்ப விரும்பி பின்னணி இசையமைச்சிருக்காரு. இந்த படைப்பை தயாரிச்சதும் நம்ம மண்ணுல நம்ம பக்கத்துல இருக்கிற தயாரிப்பாளர்கள் வி கே புரொடக்ஷன் சார்பாக நிர்மல் சரவணராஜ், கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய அவர்களோடு இந்த படைப்பை தொடங்கினதே குரலமுதன் அவர்கள், உமாதேவன் ஐயா அவர்கள், கிரியாடெக் பாஸ்கரன் அவர்கள், பரமேஸ்வரி குமரேசன் அவர்கள், இப்படி எல்லாருமாக இந்த மண்ணுக்குரியவர்கள் ஒரு பிரம்மாண்டமான பதிமூணு கோடி ரூபா உள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பை படைச்சு இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு பெரிய எதிர்பார்ப்போட படையாண்ட மாவீரா திரைக்கு வருது. இந்த படைப்பை நான் வந்து உரிமையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த படைப்பை தொடங்கி தோழர் தமிழரசன் உண்மை வரலாறுகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
ஏற்கனவே சந்தனக்காடு மாவீரன் வீரப்பனார் வரலாறு எடுத்த தமிழரசன் வரலாறு அடுத்தது வரும். அதுக்கு அடுத்தது வந்து என் தாய்க்கு சமமான தலைவர் பிரபாகரன் வரலாறு எடுக்கிற எடுக்க இருக்க. அது எல்லாத்துக்கும் இந்த படைப்புங்கிறது ஒரு மிக மிக முக்கியமானது. அதனால திரையரங்குக்கு சென்று இந்த படைப்பை பாருங்க. ஒரு நல்ல படைப்பை எடுத்துட்டா கம்பீரமா நிக்கலாம். அதனால எங்கள் படைப்பை தமிழ் உலகம் செப்டம்பர் பத்தொன்பதுல இருந்து கொண்டாட போகுதுங்கிறது ஒரு பெரும் மகிழ்ச்சி தருது. அதுக்கு முன்னாடி எங்கள் ஐயா புதுவை முதலமைச்சர் எங்களை வாழ்த்துனதும் ஆசீர்வதித்ததும் எங்களுக்கு ஒரு பெரும் நிகழ்வு. நன்றி.